Vijay ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கார். அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, என் மேலே கோபம் இருந்தால் stalin அவர்கள் என்ன என்ன வேணாலும் பண்ணிக்கங்க, ஆனால் என்னை சார்ந்தவர்களை, என்னுடைய தொண்டர்களை அவங்கள எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு ஒரு உருக்கமாக வேண்டுகோள் விடுத்திருக்கிறார் stalin அவர்களுக்கு.
சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, அவங்க மேலே கை வைக்காதீங்க. நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன். என்ன என்ன வேணாலும் செய்யுங்க.
ஸோ இந்த வீடியோவில் என்ன என்ன வேணாலும் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்கிறதே தப்பு. ஏன் உங்களை என்ன வேணாலும் பண்ணலாமா? நீங்கள் ஒரு இந்திய நாட்டின் பிரஜை, நீங்கள் ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறீங்க, சட்டப்படி உங்களுக்கு வந்து அதிகாரம் இருக்கா இல்லையா? சட்டப்படி உங்களுக்கு ரைட்ஸ் இருக்குல்ல, ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கீங்க. எதிர்கட்சியாக இருக்கிறவங்க உங்களை அரசியல் ரீதியாக தான் உங்களை இது பண்ணணும், எதிர்கொள்ளணும். அடியாளுகளை வச்சு அடிக்கிறது, இது பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஜனநாயக நாட்டில் ஏற்றுக்கொள்ள முடியுமா? அதனால் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கங்கன்னு சொல்லாதீங்க. stalin என்ன வேணாலும் பண்ண முடியுமா? உங்கள் தொண்டர்களை, உங்கள் இது மேலே வச்சுருக்கிறவங்களை, அவருக்கே அந்த அதிகாரம் கிடையாது. அதனால் யாரும் யாரையும் எதுவும் செய்ய முடியாது. ஜனநாயக நாடு, மக்கள் தான் எஜமானர்கள், அவன் தான் முடிவு பண்ணுவான். நீங்கள் நாலாயிரம் கொடுத்து ஓட்டு வாங்க, எதை வேணாலும் வாங்கிக்கோங்க, ஆனால் ஜனநாயக ரீதியில் மோதுங்கள். இதெல்லாம் வச்சு பண்ணாதீங்க. அதனால் விஜய் நீங்கள் அப்படி சொல்லாதீங்க. stalin உங்களை நினச்சா எதுவும் பண்ண, உங்களையும் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் எனக்கு அவரை பற்றி நல்லா தெரியும், உங்களெல்லாம் அவர் ஒன்றும் பண்ண மாட்டார். இது செந்தில் பாலாஜி தான் முழுக்க முழுக்க பண்ணினது. ஆனால் என்னுடைய குற்றச்சாட்டு அவர் மேலே என்னென்னா, அவர் பண்ணினது வந்து stalin அவர்களுக்கு தெரியாமல் பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை. stalin அவர்களுக்கும் இது முன்னாமையே தெரிஞ்சிருக்கும். ஆயிரம் பேரை உள்ளே இறக்க போகிறேன், நம்மால் இறக்க போகிறேங்கும் போது அவர் தடுத்து இருக்கணும். அப்படி தடுக்காமல் தடுத்திருந்தால் இந்த இறப்புகள் எல்லாம் நடந்திருக்காது. அப்போ இந்த இறப்பை வந்து நம்ம ஒரு கொலையாத்தானே பார்க்கணும், விபத்தாக பார்க்கக்கூடாது. நான் சொல்லும்போது இந்த dmk ஐடி விங்கில் இருக்கிற வேலைலாம் உங்களுக்கு என்ன மூளை இருக்காயா? அந்த ட்விட்டரில் வச்சுருக்கான், அவங்க சொல்லி கொடுத்துட்டாங்க, அட்டுன்னு போலீஸுக்கு போடுறான். இன்னும் போலீஸுக்கு போட்டிங்கன்னா போலீஸுக்கு போட்டிங்கன்னா ஏ நான் ஒரு அரசியல் கட்சி தலைமையாக ஒரு பதிவு செய்யப்பட்ட எலெக்ஷன் கமிஷனில் போய் லிஸ்ட்டில் பாரு, நான் அரசியல் ரீதியான விமர்சனத்தை உன் கட்சி தலைவர்கள் மேலே வைக்க முடியாதா? எதற்கெடுத்தாலும் போலீஸுக்கு அனுப்பிடுவீங்களா? போலீஸை கேஸை போட்டாங்கன்னா நான் திருப்பி வெளியில் வந்து மேலிசியஸ் ப்ராசிக்யூஷன்னு ஏன் மேலே வழக்கு போட்ட போலீஸ்காரங்களை விடுவேனா? என்ன ஜெயிலுக்கு போகிறது ஒன்று இதுலையே. உங்கள் கருணாநிதியே ஜெயிலுக்கு போய் முப்பது நாள் இருந்துட்டு வந்தவர் தானே. ஜெயிலுக்கு போகிறது என்ன ஒன்றும் இதான விஷயம் இல்லையே. அதனால் என்ன என்னத்தை கிழிச்சிருவீங்க, என்னத்தை பெருசாக போட்டுட்டு ட்விட்டரில் போட்டால் உடனே இவர் மேல் வழக்கு பதிவு செய்யுங்க, போலீஸ் உங்கள் வீட்டு வேலைக்காரன் வழக்கு செய்யுங்க அட்டுன்னு போட்டு கரூர் கரூர்னா வந்து போலீஸ் போய் வந்து பிடிச்சிருவானா? கருத்து சொல்லக்கூடாதா? நடந்த விஷயத்தை தானே சொல்கிறோம். இந்த வீடியோவில் வந்து stalin பேசுனதில் ஒரு ஆறுதலான செய்தி, நான் அரசியலை விட்டு போக மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அதை தான் சொல்கிறேன், இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் பார்த்து பயந்துருவாரோன்னு. ஏன்னா அப்படி தான் கா பயம் காட்டுவாங்க, அதனால் பயம் காட்டியிருக்காங்க. இப்போ செந்தில் பாலாஜி செஞ்ச வேலையில் திமுக சீனியர் அமைச்சர்கள், சீனியர் தலைவர்கள் யாருக்குமே உடன்பாடு இல்லை. எல்லாருக்குமே அவர் மேலே கோபமாக இருக்காங்க. என்ன இப்படி எல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு அவ்வளோ கோபமாக இருக்காங்க. அதிமுகலேருந்து வந்தாலும் நேற்று வந்தாலும் நம்ம பழைய ஆளுங்க கட்சி, ஏன்னா கேனூர் வாழ முடியாதா? கேனூர் கையில் இல்லாத க அவர்கிட்ட இல்லாத ரவுடியா? இதே மாதிரி ரவுடியில் வச்சு திருச்சியில் அவரை அடிச்சிருக்க முடியாத, ஏன் அடிக்கலை? ஆனால் நேற்று வந்து அவங்க இப்போ செந்தில் பாலாஜிக்கு என்ன சொல்கிறேன், நீங்கள் நீங்கள் ஏற்கனவே ஊழல் பண்ணீங்க, இது பண்ணீங்க, உங்களுக்கு வந்து கரெக்டாக இறைவன் வந்து ஒரு வருஷம் ஜெயிலில் வச்சதை நீங்கள் பண்ண ஊழலுக்கு நூறு பேருக்கு மேலே பாவம் வேலை வாங்கி தரேன் அவன் வயிற்றில் அடித்ததுக்கு, இதயத்தை குழாயில் நாலு பிளாக் வந்ததெல்லாம் காரணம் நீங்கள் செஞ்ச பாவம். கொலை பாதகத்தையே பண்ணியிருக்கீங்களே. நீங்கள் உள்ள ஆளுங்களை அனுப்பலைன்னா இவங்கெல்லாம் செத்துருப்பாங்களா? அப்போ அது கொலையாகத்தானே கன்சிடர் பண்ணணும். அதனால தான் நான் சொன்னேன், இது வந்து கொலையாகத்தான் நீங்கள் எடுக்கணும் அப்படின்ட்டு. அது மாதிரி காவல்துறை மேலே சில குற்றச்சாட்டுகளையும் வச்சோம். ஏன்னா இப்போ இந்த அமுதா ஐஏஎஸ்ங்கிறவங்க அவங்க தான் அந்த இதெல்லாம் பார்க்குறாங்க. செய்தி தொடர்பாளர் அரசாங்கத்தின் ஐஏஎஸ், அவங்க ரொம்ப திறமையானவங்க, ரொம்ப இதான். அவங்களே தப்பாக பேசுகிறாங்க. என்ன சொல்கிறாங்க, அதாவது ஐம்பது பேருக்கு ஒரு போலீஸ் போடணுமா, ஆனால் இவங்க இருபது பேருக்கு ஒரு போலீஸ் போட்டாங்களாம், அங்கே இருபதாயிரம் பேர் வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படின்னா எத்தனை போலீஸ் போடணும்? இருபது பேருக்கு ஒரு போலீஸ்னா இருபதாயிரம் பேருக்கு எப்படி போலீஸ் போடணும்? ஆயிரம் போலீஸ் போடணும்ல. அமுதா ஐஏஎஸ் அவங்ககிட்ட தான் கேட்குறேன், நீங்கள் நேர்மையான அதிகாரி தானே, ஆயிரம் போலீஸ் போட்டாங்களான்னு கேளுங்க. மொத்தம் எத்தனை போலீஸ் போட்டாங்கன்னு கேளுங்க. அவங்க சொல்கிறத நம்பாதீங்க, காவல்துறையில் அங்கே போய் வெரிஃபை பண்ணுங்கள், அவ்வளோ பேர் போடலையே. அதனால் பெரிய அதிகாரிகள்லாம் புரிஞ்சுக்கணும், நீங்கள் மனசாட்சிப்படி செயல்படுங்க. பாவம் இல்லையா? இறந்தவர்கள் எல்லாம் ஏழைகள், இறந்தவர்கள் எல்லாம் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவங்க வீட்டில் இறப்புங்கிறது பெரிய பாதிப்பு அந்த குடும்பத்துக்கே ஏற்படுத்தும். இதெல்லாம் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க ஐஏஎஸ் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள். காவல்துறை நான் இப்போ எதுக்கு இப்படி திட்டுறேன்? என் உடம்புல காவல்துறை ரத்தம் ஓடுதில்ல, இருபத்தைந்து ஆண்டு காலம் காவல்துறையில் இருந்து வந்தானேனா அந்த துறையை நான் ஏன் தாக்கி பேசணும்? பல உயிர்களை காப்பாற்ற தவறிட்டீங்களே, அரசியல்வாதிகளுக்கு துணை போகிறீங்களே, தப்பான அரசியல்வாதிகளுக்கு. அதனால தான் நாங்கள் இவ்வளோ இது பண்ணுறோம். இப்போ அங்கேருந்து அனுப்புகிறாங்க. இங்கே எட்டு ந எட்டு நம் மெம்பர் கொண்ட குழுவான் மத்திய இதுலேருந்து அனுப்புகிறாங்க. அதிலிருந்து வந்திருக்காங்க ஹேமமாலினி அந்த எம்பி குழுவிலேருந்து. தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தமிழே ஒழுங்காக பேச தெரியல, தமிழே மறந்துட்டாங்க. அவங்களுக்கு பே சரி தமிழ் பேச தெரியலன்னா பரவாயில்ல, இந்த பிரச்சனையை பற்றி பேச தெரியணும்ல.
இந்த இதில் என்ன நடந்தது அப்படிங்கிறத உங்களுக்கு விவரமாக உங்களை விசாரிக்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்துட்டு கும்பல்லாம் கும்பமேளாவை ஒப்பிடும்போது இதெல்லாம் ஒரு இதுவே கிடையாது. எப்படியா பேசுகிறது? நாற்பத்தோரு பேர் செத்துருக்காங்க. கும்பமேளாவில் முப்பது பேர் செத்தாங்க. நாற்பத்தஞ்சு கோடி கூட்டம் வந்தது, முப்பது பேர் செத்தாங்க. இது ஒரு முப்பதாயிரம் வந்ததில் நாற்பத்தோரு பேர் செத்துருக்காங்கன்னா அதை பாதுகாப்பு குளறுபடி, அரசியல்வாதிகளின் குறுக்கீடு, இதை பார்க்கத்தானே நீங்கள் அங்கேருந்து வந்திருக்கீங்க. கும்பமேளாவில் செத்தவங்க எப்படி இறந்தாங்கன்னா வயசானவங்கெல்லாம் போனாங்க. அதில் நாற்பத்தஞ்சு கோடி பேரில் சில பேர் போ அந்த இதில் போகும்போதே ஹார்ட் அட்டாக் வந்தது, சில நோய் இருந்தவங்களுக்கு காம்ப்ளிகேஷன் வந்தது, அப்படி தான் செத்தாங்க. இது மாதிரியா அப்போ எதிராளிகள் உள்ளே வந்து ஆயிரம் பேர் உள்ளே வந்துக்கிட்டு கரண்ட்டை கட் பண்ணி இது பண்ணி இந்த மாதிரி பண்ணி கும்பமேளாவில் இறந்தாங்க. இது சதி திட்டம் இல்லையா? பாவம் இல்லையா? அந்த பெண்ணுக்கெல்லாம் சொல்கிறாங்க, பேட்டி ஒவ்வொருத்தவங்களும் பேசுகிறாங்க, கத்தினால் கீறினாங்க, யாரும் பிடிச்சி தள்ளினாங்கன்னுலாம் சொல்கிறாங்க. ஸோ இது இதில் சிக்கனவங்க அதெல்லாம் பார்க்கணும்ல. அதெல்லாம் பார்த்துட்டு தானே நீங்கள் எட்டு பேர் வந்து என்ன திட்டு குடிப்பீங்க தெரியும். அதில் ஒரே ஒருத்தர் உருப்படியாக சொல்லியிருக்காரு, இது விபத்து அல்ல, அதை நாங்கள் நேற்றே சொல்லிட்டோம். அவர் இது விபத்து அல்ல அப்படிங்கிறாரு. எல்லாம் நீங்கள் சொல்லுவீங்க. இந்த மத்திய இதில் குழுவிலேருந்து வர்றவங்களை பற்றி எனக்கு தெரியுமே. நீங்கள் பேசுவீங்க ஆயிரத்தெட்டு சட்டம், கடைசி என்ன ஆகும்? ஜீரோ. போவீங்க வேகமாக. நிர்மலா சீதாராமன் பாவம், அவங்க அவங்க கடமையை செய்கிறவங்க, ஆனால் அவங்க கையில் அதிகாரம் இல்லையா? ஒரு வந்தாங்க, என்னை கேட்டு வர சொன்னாங்க, மோடியும் ஒரு அமி அமித்ஷாவும் சொன்னாங்க. இப்போ போய் ரிப்போர்ட்டு கொடுப்பாங்க, ஒன்றும் நடக்காத. இந்த இந்த இப்போ எட்டு பேர் கொண்டு குழு போய் கொடுக்குறது எதுவும் நடந்துருமா? இருபத்தி மூணு எம்பி இருக்கா திமுகவுக்கு? பாஜக அதை தானே பார்ப்பாங்க. நாளைக்கு நம்ம கவு கவுந்தோம்னா இவங்க இருபத்தி மூணு எம்பி உதவும்னு தானே. ஆக இந்த மத்திய குழு வர்றது, உண்மை கண்டறியும் குழு வர்றதுன்னா அது கண் துடைப்பு, ஒன்றும் நடக்காது. இப்போ பாருங்கள், இவ்வளவு அநியாயம் அக்கிரம ரவுடித்தனம் பண்ணுறாங்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் இந்திரா காந்தி இவங்களெல்லாம் உள்ளே போட்டு கைகாலை ஒடிச்சாங்களே, அது சரியா தப்பா சொல்லுங்கள்? இந்த மாதிரி ஆட்களை எப்படி பண்ணியிருக்கணும்? எவ்வளோ வேலை பண்ணாங்க, எல்லாம் பார்த்துட்டு தான் தைரியமிக்க ஒரே ரெண்டு வீராங்கனைகள் தான் இந்தியாவில் இவங்களை டீல் பண்ணது, இவங்களை ஸ்கை இது பண்ணது, சரியாக டீல் பண்ணது, இவங்களை எப்ப எப்படி பண்ணணுங்கிறத பண்ணது ரெண்டு வீராங்கனைகள் இந்தியாவில். ஒன்று இந்திரா காந்தி. எழுபத்தாறில் இந்திரா காந்தி என்ன பேச்சு பேசுனாங்க? விதவைன்னா அவர் நாட்டு பிரதமர் இருக்கார், அவங்க உங்களுக்கு பென்ஷன் வேணும்னா எங்கள் க கருணாநிதிட்ட ஃபைல் பண்ணுங்கன்னா எவனாச்சும் பேசுவானா ஒரு நாட்டு பிரதமரை? அப்படி பேசினா தூக்கி போட்டு அடித்து ஒட்டிச்சு, காலு கையை ஒட்டிச்சு, நிறைய பேர் நொண்டிக்கிட்டு நடந்தான், நடக்க முடியாமல் இருந்தான். அப்போ தான் அடங்கினான். இவர்களை அடக்க முடியாது, அடங்கினான். அதுக்கடுத்தது ரெண்டாவது வீராங்கனை இவங்களை பண்ணினது ஜெயலலிதா தான். என்ன கூத்து பண்ணாங்க? ம் ஜெயிலுக்குள்ளே போட்டு பெருசாலியை உள்ளே விட்டாதான் உள்ளே விட்டு விட்டு ஜன்னல் த க இதெல்லாம் பிடிச்சி இழுத்து அந்த தண்ணியெல்லாம் மழை தண்ணியெல்லாம் வர்ற மாதிரி பண்ணி என்னென்ன கூத்து பண்ணாங்க.
கரெக்டாக ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து போட்ட போடல, ஐயோ அம்மா கத்த கொள்றாங்களே கொள்றாங்களேன்னு ஒன்று தான் ஒரு மாதம் உள்ள வச்சு அடித்த உடனே தானே அவங்களுக்கு திரு திருந்தினாங்க. ரெண்டு பெண்மணிகள் தான் அவங்கள வந்து இருந்த வீராங்கனைகள்னு தான் சொல்லணும். இவங்களை இது பண்ணாங்க கரெக்டாக. bjp எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. அந்த உண்மை கண்டறியும் குழு வந்திருக்கான்னு யாரும் ஏமாந்துடாதீங்க. இதில் பெருசாக எதுவும் நடக்கும்னு நம்பிடாதீங்க, ஒன்றுமே நடக்காது. இது சும்மா விசாரணை விசாரணைன்னு தான் போகும். அதனால் செத்தது செத்தது தான், இதில் ஒன்றும் நடக்காது.